லைஃப் பார்ட்னரோட சண்டை போட்டுட்டு பேசாம இருக்கிறது யார் தெரியுமா? நான் சொல்ற வார்த்தைக்கு மரியாதை இல்லைங்கும் போது இனிமே பேசி என்ன பலன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் பேசாம இருக்காங்க. ஒரு வெறுப்புல பேசாம இருக்க ஆரம்பிக்கிறோம். அவங்க முதல்ல வந்து பேசட்டும் அப்படின்னு வீம்புல பேசாம இருக்கிறத தொடர்றோம். உன்னால பேசாம இருக்க முடியும்னா என்னாலையும் பேசாம இருக்க முடியுங்கிற ஈகோல கடைசி வரை பேசாமலே இருந்துடுறோம். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருக்கும்போது நடுவுல ஒரு சுவர் வளருது. கடைசியில அது நம்ம கண்ணை மறைக்கிற அளவுக்கு போயிடுது. பேசாம இருக்கிறது பார்ட்னருக்கு கொடுக்கிற தண்டனைன்னு நினைக்கிறோம். இல்ல, நம்ம வாழ்க்கைக்கு கொடுக்கிற தண்டனை, நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கிற தண்டனை. என் கருத்தை ஏத்துக்காத உன்னோட உறவே இல்லை அப்படின்னு நினைக்கிறது அசிங்கமா இல்ல? கருத்துல வேறுபாடு வரலாம், நம்ம உறவுக்குள்ள மாறுபாடு வரக்கூடாதுன்னு நினைக்கிற தம்பதிகள் என்ன பண்றாங்க, சண்டை முடியறதுக்குள்ள சகஜமா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. குழந்தைங்க முன்னாடி பேசாம இருந்தா இந்த அசிங்கமான வாழ்க்கைய அடுத்த தலைமுறைக்கும் சொல்லி கொடுக்குறோம்னு அர்த்தம். போங்க, இப்பவே பேசுங்க, கை குலுக்குங்க. இந்த கை குலுக்கலுக்காகத்தான் அங்க ஒரு இதயம் காத்துட்டு இருக்கு.